நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் முருங்கைக்காய் கூட்டு எப்படி செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சுருவோம். இன்றைக்கி முருங்கைக்காவை கூட்டாக செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ வந்து சீசன் அப்படின்றதால முருங்கைக்காய்லாம் நல்லா பசுமையாக நல்லா கிடைக்கிது. இந்த சீசனில் நம்ம இது மாதிரி வச்சு சாப்பிட்டாதான். சீசன் இல்லாத சமயத்தில் முருங்கைக்காவில் வாசனையே இருக்காது. அந்த சமயத்தில் செஞ்சிங்கனாக்கா அவ்வளோவா டேஸ்ட்டும் இருக்காது. இதை வந்து இந்த சீசனில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் ஒரு நாலு முருங்கைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். முருங்கைக்காய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் முருங்கைக்காவை கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் மெயினான ஒரு காய். இது கூட நான் எதுவுமே போட போகிறது கிடையாது. பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா இதுக்கு புளி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் தக்காளியோட புளிப்பு தான் இந்த குழம்புக்கே டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒரு நாலு தக்காளி பெரிய தக்காளியாக இருந்துச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி பூண்டை உரிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பூண்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மண் சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த முருங்கைக்காய் கூட்டு வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இது சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ தாளிக்கக்கூடாது. இது தாளிக்கிறது வந்து கடைசியாக தான் நம்ம இந்த குழம்பு தாளிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயத்தை வதக்கிட்டு அடுத்தது இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம போடணும். வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ பூண்டு அதில் சேர்த்துருவோம். இஞ்சியும் போட்டுருவோம். காரத்துக்கு இது ஃபுல்லாக இது போட போகிறது கிடையாது. தனி மிளகாத்தூளும் போட போகிறோம். இது ஒரு ஃப்ளேவருக்காகவும் ஒரு பாதி காரம் இதுலேயே வந்துடும். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இதில் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன் நான். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா. வெங்காயம்லாம் ஓரளவு வதங்கினா போதும். மீதி எல்லாமே நம்ம தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். இப்போ தக்காளியை இது கூட சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிடலாம், கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ காரத்துக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன் நான். ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். சாம்பார் மாதிரி தானே இது, நம்ம எவ்வளோ தேவைன்னு பார்த்து நம்மளே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ முருங்கைக்காய் இதில் போட்டு இதையும் போட்டு லேசாக வதக்கிடுங்க. இப்போ வேக வச்ச துவரம் பருப்பை இதில் போட்டுருவோம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் போடுறோம். இப்போ முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் குழம்பு ரெடியாகும். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு, காயும் நல்லா வெந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். இந்த சமயத்தில் இதுக்கு ஒரு அரைப்பு சேர்த்துடலாம். தேங்காய் கால் மூடி எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே நல்லா நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துடணும். தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பேஸ்ட்டை இதில் அப்படியே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட அலசி கொண்டு வந்து ஊற்றிடலாம். இதில் உப்பு காரம்லாம் அந்த சமயத்தில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னாக்கா நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்தது தாளிச்சிடலாம். முருங்கைக்காய்லாம் நல்லா வேகணும், ரொம்ப வேக வச்சிடாதீங்க. இந்த கலர் மாறாமல் வேக வச்சுக்கோங்க. வெந்திருக்கணும், அதே சமயத்தில் இந்த பச்சை கலர் மாறாமல் இருந்தால் தான் குழம்பு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன வானல் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் வரைக்கும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். இது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதனால் இதை போட்டு நல்லா வதக்கிடணும். இதை வதக்கி கொட்டும்போது குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பவும் செய்கிற குழம்பு மாதிரி இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா வதங்கிருச்சு. இதை அப்படியே எடுத்து குழம்புல கொட்டிடலாம். போட்டு கலந்து விட்டுருங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். இது சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.